சர்ச்சைகளை நாயகன் சுப்பிரமணிய சாமி, பிஜேபியில் உறுப்பினராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது நரேந்திர மோடியை தோற்கடிக்க வேண்டும், அவர் ஜெயிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. பிஜேபி கட்சியில் இருக்கக்கூடிய one of the senior most leader Subramania Swamy பத்திரிகையாளர்கள் கிட்ட அவர் பேசினது ஒரு சர்ச்சையாகவே மாறி இருக்குங்க. இன்று நேற்றில் அன்றிலிருந்தே ஒரு சர்ச்சையான மனிதர்னு சொன்னால் அது சுப்பிரமணிய சாமி அவர்களை தான் சொல்லணும். ராஜீவ்காந்தியினுடைய அந்த கொலையின் போது இவருக்கு அசிஸ்டண்ட்டாக, இவரிடம் உதவியாளராக இருந்த திருச்சி வேலுச்சாமி இதை பற்றி ஒரு புக்கே எழுதியிருக்கிறாரு. சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பே தொலைபேசி வாயிலாக அதை குறித்து இவர் விசாரித்ததாக திருச்சி வேலுச்சாமி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். ராஜீவ்காந்தி கொல்லப்படுவார் என்பது இவருக்கு எப்படி முன்கூட்டியே தெரியும்னு சொல்லி அந்த புத்தகமே ஒரு சர்ச்சையாக மாறிச்சு. ஜெயலலிதா அவர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கை ஆரம்பத்தில் தொடுத்தவர் சுப்பிரமணிய சுவாமி. அந்த சொத்து குவிப்பு வழக்கு தான் பிற்காலத்தில் பெரிய கேஸாக மாறிச்சு. ஏன் ஜெயலலிதா அவர்களினுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் தான் முதலமைச்சராக வருவார்னு இவர் திட்டவட்டமாக சொன்னார். அவர் சொன்ன சில நாட்களில் கைது செய்யப்பட்டு அவங்க வந்து சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அந்த வகையில் தொடர்ச்சியாக ஃபினான்ஸ் மினிஸ்டராக தான் வர வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்து கொண்டே வந்தார். மோடி அவர்கள் அதுக்கு செவி சாய்க்கவில்லை. அப்போதிலிருந்தே மோடி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளையும் விமர்சனத்தையும் முன் வச்சார். மிக முக்கியமாக ஊடகங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை விமர்சிச்சா கூட கடுமையான எதிர்வினைகள் புரியக்கூடியவங்க. சொந்த கட்சியிலேயே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமியை பற்றி ஏன் யாருமே வாய் திறக்கிறது இல்லை? சரி, அவர் பட்டும் படாமல் விட்டு விலகி தான் இருக்க, டிட்டாச்டாக இருந்தால் கூட ஏன் அவரை கிரிட்டிசைஸ் பண்ண அஞ்சுறாங்க? எல்லாத்துக்கும் கேஸ் போடுற மாதிரி அவங்க மீது கேஸ் போட்டுருவாங்கன்ற ஒரு பயமா, இல்லை அது வந்து ஒரு பகை முரண் கிடையாது, நட்பு முரண் தான்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா, ஏன் மோடியை பற்றி சுப்பிரமணிய சாமி இவ்வளோ பேடாக பேசியும் அவரை பற்றி யாருமே பேச மாட்டாங்க? இது என்ன வகையான அண்டர்ஸ்டாண்டிங் என்பதை எல்லா முக்கியமான ஊடகங்களையும் இருக்கக்கூடிய சீனியர் ஜேர்னலிஸ்ட் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, சில ஆண்டுகள் முன்பு ஒரு பெரிய வைரல் வீடியோ யாரும் மறந்திருக்க மாட்டோம். ஒரு மங்களகரமான விஷயம், ஒரு திருமணத்திற்கு தலைமை தாங்க செல்கிறார் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள். அங்கே அந்த தாலி கயிறை, அந்த மாங்கல்யத்தை எடுத்து பையன் கையில் கொடுக்கணும். ஆனால் இவர் ஏதோ சிந்தனையில் அந்த தாலி எடுத்து அந்த பொண்ணுக்கு கட்ட போயிட்டாருங்க. ஆல்மோஸ்ட் கட்டிட்டாரு. இப்போ அந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஒரு ஒரு தர்ம சங்கடமான சுச்சுவேஷன் இருக்கும் பாருங்க. அவர் சுயநினைவை இழந்து அதை பண்ணாரா, இல்லை என்ன நினச்சி அதை பண்ணாரு, என்ன நினைவில் அதை பண்ணாருன்னு தெரியல. அந்த வீடியோ மிகப்பெரிய வைரலாகி மிகப்பெரிய சர்ச்சையாக ஆச்சு. இந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் இன்னொரு முரணான விஷயத்தை சொல்ல என்ன தெரியுமா? நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபியினுடைய ஒரு எம்பி கேண்டிடேட், அவர் உறுதியாக ஜெயிப்பார், ஆனால் மோடி தோற்கடிக்கப்பட வேண்டும், அவர் ஜெயிக்கப்பட்டார், அவர் நீங்கள் வந்து தோற்கடிக்கணும்னு சொல்றாரு. இதை போன்ற ஒரு விமர்சனத்தை இது வரைக்கும் யாருமே இவ்வளோ வித்தியாசமான விமர்சனத்தை சொன்னதே கிடையாது. ஜல்லிக்கட்டு போராட்டம் எல்லாம் நினைவு இருக்கும்.
தன்னோடு வேலை செய்யக்கூடிய உழவிற்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு விலங்காக இருக்கக்கூடிய மாட்டுக்கும் சேர்த்து மனிதன் போராடிய ஒரு மாபெரும் போராட்டம். மெரினா பீச்சில் 10 லட்சம் பேர் கூடி போராடிய ஒரு போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடைபெற்றது. நடுராத்திரி 2 மணிக்கு ஒரு மீடியா உள்ள நுழைஞ்சு ஒரு பொண்ணுகிட்ட போய் இங்கே இருக்கியே பயமா இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டபோது என் தாயின் கருவறையில் இருப்பதை போல பாதுகாப்பாக இருக்கேன் என்று சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திரம். அந்த காலகட்டத்தில் மொத்த தமிழ்நாடு சென்டிமெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக பேசி தமிழ் புருக்கீஸ் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதற்கு கடுமையான எதிர்வினையை வந்து அவர் வந்து எதிர்கொண்டார் சுப்பிரமணிய சாமி. ஹைகோர்ட்டுக்கு அவர் வராருன்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு கருப்பு கொடி காட்டுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய வழக்குரைஞர்கள்லாம் கூடி அங்கே வந்து போலீஸ் தடியடி நடத்தி மாபெரும் கலைபுரம் நடந்தது, கலவரம் நடந்தது. இப்போதும் பாதுகாப்பு படையினுடைய ஒரு பாதுகாப்போடு தான் அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, போறாரு. தொடர்ச்சியாக அவருடைய ஒவ்வொரு பேட்டியிலும் ஏதோ ஒரு சர்ச்சை இருக்கும். பட் இது ரொம்ப குரூஷியல். இன்னும் ஒரு தொட்டு விடும் தூரத்தில் தான் தேர்தல் என்கிற இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா இருக்கிறது. அப்படியானால் அவர் என்னுடைய இந்த விமர்சனத்தை எப்படி பார்ப்பது? ஒரு மீடியாவில் சொல்றாங்க, சுப்பிரமணிய சாமி ஒரு உயர் வகுப்பை சார்ந்தவர், இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் ஒரு பிராமண வகுப்பை சார்ந்தவர், நரேந்திர மோடி ஒரு பிராமணர் இல்லை, அதனால் இவர் வந்து அவரை வந்து பீலிட்டில் பண்றாரா, சிறுமைப்படுத்துறாரா என்ற ஒரு கேள்வியும் அவங்க முன்வைக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பெரிய தலைவர்களோடு நெருங்கி நட்பு பாராட்டி பழகிய ஒருவர், வாஜ்பாய் அவர்களோடு நெருக்கமாக இருந்த ஒருவர் தான் சுப்பிரமணிய சாமி. ஜனதா கட்சியாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், பல ஸ்டால்வர்ட்ஸாக பல சீனியர் லீடர்ஸோடு நெருங்கி பழகியவர். ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே நரேந்திர மோடி அவர் ஏன் எடுத்துக்கிட்டே வர்றாரு? அப்போ வந்து பிஜேபிக்குள்ளே இருக்கக்கூடிய, பிஜேபிக்கு வெளியில் இருக்கக்கூடிய, பிஜேபி சிம்பத்தைசர்ஸாக இருக்கக்கூடியவர்களே கேட்கக்கூடிய கேள்வி, அப்போ இவர் உண்மையை தான் சொல்றாரா? அப்போ பிஜேபி ஜெயிக்கணும், மோடி அவர்கள் தோக்கணுமா? 400 சீட்டு ஜெயிப்பேன்னு அவர் மோடி சொல்லியிருக்காரு என்ற கேள்வி கூட இவர் சிரிக்கிறாரு. சிரிச்சு சர்க்காசமாக சொல்றாரு, இல்லை 200 சில்லறை இருந்தாலே போதுமே மெஜாரிட்டி அப்படின்றார். தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் 2 மாநிலங்களினுடைய கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இங்க வந்து எம்பி எலெக்ஷன்ல நிற்கிறாங்க, அது என்னுடைய தலைவலி கிடையாதுன்றார். இது ஒரு கேள்விக்கு பதில் சொல்றது ஒண்ணு, அந்த கேள்வியில் வரக்கூடியவங்களை வந்து எள்ளி நகையாடி அவெல்லாம் என் ரேஞ்சு கிடையாதுன்ற மாதிரி அவங்களை சிறுமைப்படுத்துவது என்பது வேற ஒண்ணு. தொடர்ச்சியாக இவர் இப்படி அண்ணாமலை, நரேந்திர மோடி, தமிழிசை சவுந்தரராஜன் யாரையெல்லாம் தமிழ்நாட்டு பாஜக கஷ்டப்பட்டு போராடி முன்ன கொண்டு வந்து காட்டுறாங்களோ அவங்களெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, பெட்டர் மார்க்ஸ் லைட்டே தான் வேணுமான்ற மாதிரி, இதுல எப்படி லைட்டுன்ற மாதிரி தட்டி விட்டே போயிட்டு இருக்காரு. ஆனால் எந்த எதிர்வினையும் பாஜக தரப்புல இருந்து இப்போ வரைக்கும் வரலை. இனிமேல் வருமா, அதை பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. ஒரு வேட்பாளர் கரத்தை செஞ்சுக்கிட்டே போயிட்டு மனு தாக்கல் பண்றாரு, இன்னொரு வேட்பாளர் வந்து மொத்த சில்லற காயின்ஸ்லாம் கொண்டு போய் மனு தாக்கல் பண்றாரு. பரபரப்புக்கு மத்தியில் அனைத்து பிரதான கட்சிகளும் தங்களுக்கான பரப்புரையை தொடங்கிட்டாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்கிறது அதையும் நாம் ஆவணப்படுத்துவோம். உங்கள் கருத்துக்கள் என்னென்ன கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நம்ம விரிவாக பேசலாம் அதையும் தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.